தூய்மையையும் மாணவர்களின் சுகாதாரத்தையும் கண்காணித்து வருகின்றனர். மரங்களை வெட்டினால் சும்மா விடுவார்களா இவர்கள்? என்ன செய்கிறார்கள் பார்ப்போமா?
ஐயோ, வெயிலோட தாக்கம் தாங்க முடியலையே கடவுளே. ஆமா, இங்க ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, எங்க அந்த மரத்தை காணோம்?
ஓ, அதுவா, ஏதோ கட்டிடம் கட்ட போறான்னு சொல்லிட்டு அங்க மரத்தை வெட்டிட்டாங்க.
ஐயோ கடவுளே, இளைப்பாற உதவி மரத்தையே வெட்டிட்டாங்க. ஐயோ, வெயிலின் தாக்கம் தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன் கடவுளே?
என்ன ஆச்சுமா? என்ன பிரச்சனை?
அதை ஏம்மா கேக்குறீங்க? இந்த சமுதாயம் ரொம்ப கெட்டு போச்சுமா. இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்கம்மா. ஆமா, இங்க யார் பேசுறது?
ஆமா, எனக்கும் ஒரு குரல் கேட்டுச்சே. ஆமா, எனக்கும் பின்னால இருந்தா குரல் கேட்டுச்சு.
அந்த பக்கம் போ. ஆமா, நீங்க யாரு?
என்ன தெரியலையா? நல்ல
நீங்களா? வணக்கம். எங்க நிலைமைய பாத்தீங்களா?
சொல்கிறேன், கேட்டுக்கொள் மகளே. நானும் இவ்வுலகில் வாழ பிறந்த ஒரு உயிராய் பேசுகிறேன். இப்பூமியானது இயற்கையின் கொடைகளால் நிறைந்துள்ளது. இயற்கை இல்லை என்றால் மனிதர்களாகிய உங்களால் வாழவே முடியாது. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேன். நீங்கள் என்னை அடியோடு சாய்த்து விட்டாலும் எங்காவது வேர் விட்டு துளிர்ப்பேன். ஆனால் நீங்களோ என்னை அழிக்கத்தான் நினைக்கிறீர்கள். இருந்தாலும் நான் பொறுமை காப்பேன். ஏனென்றால் நீங்கள் என் குழந்தைகள். உங்களுக்காக பொறுமை காக்காமல் வேறு யாருக்காக பொறுமை காக்கப் போகிறேன்? இருந்தாலும் மற்ற உயிரினங்கள் இவ்வுலகில் வாழ வேண்டும் அல்லவா? குழந்தைகளே, என்னை மறந்து விடாதீர்கள். எப்பொழுதுமே உங்களுக்கு பயனுள்ளதாய் இருப்பேன். என்னை அழிக்காதீர்கள்.
உங்களை எப்பொழுதும் நாங்க மறக்க மாட்டோம் தாயே.
உங்களுக்கு மிகவும் நன்மையை நான் தருவேன். உங்களுக்கு பூ தருவேன், கை கனிகளை தருவேன், தூய்மையான காற்றை தருவேன், நீரை தருவேன், மழை தருவேன், ஏன் இன்னும் பல தருவேன். ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். நீங்கள் உண்ணும் உணவிலிருந்து அணியும் ஆடை வரை அனைத்துமே இயற்கையினால் செய்யப்பட்ட பொருட்கள். ஆனால் நீங்களோ இயற்கையை அழிக்க நினைக்கிறீர்கள்.
நிலநடுக்கம், சுனாமி போன்ற பேரிடர்கள் ஏற்படுகிறதல்லவா? அதை அனைத்தையும் இயற்கை பேரிடர்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் மனிதர்களாகிய நீங்கள் செய்யும் தவறினால்தான் அப்பேரிடர்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
என்ன தாயே சொல்றீங்க? எங்களால் நடக்கிறதா?
ஆம், நீங்கள் செய்யும் தவறினால் தான் அப்பேரிடர்கள் ஏற்படுகிறது. இப்பொழுது நீங்கள் இயற்கையை அழித்து விட்டால் வருங்கால தலைமுறையினர் எப்படி வாழ்வார்கள்? குழந்தைகளே, என்னை மறந்து விடாதீர்கள். இயற்கை தான் உங்களது வாழ்வாதாரம் என்பதை நினைவில் கொண்டு இயற்கையை பாதுகாக்க முயலுங்கள். எப்பொழுதுமே உங்களுக்கு பயனுள்ளதாய் இருப்பேன்.
கண்டிப்பாக தாயே, உங்களை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். இயற்கை எங்களுக்கு எவ்வளோ தரும் தெரியும் தாயே. ஆனா நாங்க பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளையும் இயற்கை இருப்பது எங்களுக்கு இப்பதான் தெரியும் தாயே. இவ்வளோ நாள் உங்களை காக்க மறந்த பாவிகள் நாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க தாயே. இனிமேல் இயற்கையை காப்போம் தாயே.
நன்றி, வணக்கம்.